தேவதை தேக தேசத்தில் சுடர் தங்கத்தில் ஆயிரம் பார்வை வீசதோ. பூமகள் பாச பந்தத்தில் எழும் கீதத்தில் சுகஸ்வரமோ.
Mangalya wedding collections from
Srikumaran Thanga Maligai, T Nagar, Velachery, Chromepet, Tiruvallur மற்றும் திருவொற்றியூர்.
திருவொற்றியூர் காலடிப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை மற்றும் The Chennai Silks இணைந்து வழங்கக்கூடிய பிரம்மாண்டமான கோலப்போட்டியில் நாம இருக்கிறோம். கோலம் போட்டு எல்லார்ட்டையும் பேசலாம். வணக்கம், உங்க பேர் என்ன?
புஷ்பா.
புஷ்பா. நீங்க?
ஹர்ஷினி.
நீங்க?
கௌதம். சந்திரா.
சந்திரா.
மைதிலி.
நீங்க?
மீனா.
மீனாமா. நீங்க?
யசோதா. ஜோதி பிரியா.
காலையில என்ன காரணத்துக்காக கோலம் போட சொல்றாங்க? வண்ண கோலங்கள் போடணும்ன்றாங்க, பெரிய கோலங்கள் பிரம்மாண்டமா போடுங்க, என்ன கான்செப்ட் அதை பத்தி சொல்லுங்க.
கோலம் வந்து வீட்டுக்கு ஒரு அழகு,
வீட்டுக்கு ஒரு அழகு, மங்களகரம்.
மார்கழி ஸ்டார்ட் ஆயிருக்கிறதுனால ஃபுல்லாக கிராண்டாக.
மார்கழி முடிய போகுது.
இது நம்ம பாரம்பரியமாக செய்கிறதுனால நம்ம அதனால நம்ம வழக்கமாக செய்கிறது.
விட்டு கொடுக்க கூடாது நம்ம பாரம்பரியத்தை.
பாரம்பரியம் எப்படி விட்டு கொடுக்க முடியும்?
நாங்க பாரம்பரியத்தை கண்டிப்பா விட மாட்டோம்.
பாரம்பரியத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. உழவர் திருநாள் அதுவுமா வாசல்ல கோலம் போட்டு அவங்களையும் ஒரு மழுகு மகிழ்ச்சி படுத்துகிறோம், என்கரேஜ் பண்ணுறோம். அதுக்காக
கோலன்றது உண்மையிலே இதுதான். கோலத்தின் மூலயமா ஒரு தகவலை வந்து நம்ம மக்கள்கிட்ட சொல்கிறோம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. உங்க எல்லாருடைய கோலமும் நல்லா இருக்கு. பாரம்பரியத்தை மாறாம மிஸ் பண்ணக்கூடாதுன்ற ஒரு விஷயத்தை நீங்க சொல்ல வரீங்க, ரொம்ப சந்தோஷம். நமக்கு பக்கத்துலேயே வந்து ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை நமக்காகவே திறக்கப்பட்டிருக்கு. ஸோ நீங்களாம் வந்திருக்கீங்களா? விசிட் பண்ணியிருக்கீங்களா? கலெக்ஷன்ஸ் எல்லாம் அங்கே எப்படி இருக்கு?
நல்லா
நல்லா இருக்கு. மாடல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ம் ஓகே.
இப்போ மாடல்ஸ்லாம் யங்ஸ்டர்ஸ்லாம் யூஸ் பண்ணுற அளவுக்கு ட்ரெண்டியாக இருக்குதா? இல்லை வந்து நம்ம இன்னும் நியூ கலெக்ஷன்ஸ் இருந்தால் நல்லா இருக்கும். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
பிரேஸ்லெட்ஸ்லாம் ஓரளவு ட்ரெண்டியாக இருக்குது. நிறைய இது கலெக்ஷன்ஸ் விசிட் பண்ணியிருக்கேன். ஒன் டைம் குழந்தைங்களுக்கு ஆல்ரெடி விசிட் பண்ணியிருக்கேன்.
பிரேஸ்லெட் கலெக்ஷன் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றாங்க. நீங்களாம் வந்திருக்கீங்களா?
பிரேஸ்லெட் வாங்கியிருக்காங்க.
பிரேஸ்லெட் அவங்க வாங்கியே வாங்கிட்டாங்களா? ஓகே ஓகே. நீங்கள் சேவிங் ஸ்கீம் போட்டிருக்காங்களா இவங்க?
சேவிங்ஸ் ஸ்கீம் போட்டிருக்கோம்.
அப்போ அவங்க கிட்டே சேவிங் ஸ்கீம் பற்றி பேசலாம். என்ன saving scheme? அதை பற்றி
Two thousand monthly monthly two thousand போட்டிருக்கோம். ஸோ வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம எடுக்கிறோம்.
வேஸ்டேஜ் எவ்வளோ இல்லாமல் கொடுக்குறாங்க?
கிராம்ஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க.
எயிட்டீன் பர்சன்டேஜ் யூஸ்ஃபுல்லாக இருக்கா உங்களுக்கு?
ம் எயிட்
ம் மாடல்ஸ் நல்லா இருக்கா?
மாடல்ஸ் நல்லாயிருக்கு.
சேவிங்ஸ் பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலான்னு பார்த்தோம். ஆல்ரெடி நாங்கள் சேவிங்ஸில் தான் இருக்கோன்றதை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் இருக்காங்க. ஸோ வந்து அவங்க வந்து என்ன பேச போகிறாங்க பார்க்கலாம். வணக்கம். என்ன மாதிரியான டிசைன்ஸ் மாடல்ஸ் இருக்குது, எப்படி வந்து சிறுசேமிப்புன்னா என்ன, அதில் என்ன பெனிஃபிட் அது
வணக்கங்க, குமரன் பேசுகிறோம். நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸுன்றது பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸுன்றது பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதே மாதிரி கஸ்டமர் எதிர்பார்க்குறோட பெ பெட்டராகவும் இருக்குது. கடைக்கு வாங்க, பெஸ்ட்டாக கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது, வாங்க பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ப்ளஸ் அது இல்லாமல் சொர்ணதாரா ப்ளஸ்ன்ற ஸ்கீம்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. எயிட்டீன் பர்சன்ட் வேஸ்ட் எல்லாம் எடுத்துக்கலாம். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஜி ஜிஎஸ்டி மட்டும் த்ரீ பர்சன்ட் நீங்கள் பே பண்ணால் போதும் போதும். ப்ளஸ் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட டெய்லி கலெக்ஷன்ஸும் இருக்குது. நம்ம ஷாப்லேருந்து பார்த்தீங்கன்னா வெளியே போயிட்டு கடையில் போயிட்டு டெய்லி கலெக்ஷன்ஸும் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் அது இல்லாமல் நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸும் இருக்குது. வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம்.
கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. பெஸ்ட்டாக வாங்கியிருக்கணும் வாங்கினவங்க சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப நன்றி. உங்கள் எல்லாரையும் பார்த்ததில்ல. Happy Pongal. Thank you.
Srikumaran Thangamaligai மற்றும் The Chennai Silks இணைந்து வழங்கும் பிரம்மாண்டமான கோல போட்டியில் தாங்க இருந்துட்டு இருக்கோம். இங்கேயும் ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக கோலம் போட்டிருக்காங்க. வாங்க கோலம் போட்டவங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா, உங்கள் பேர்? உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் ஜான்சி.
ஜான்சி. உங்கள் பேர்?
மனிஷா.
மனிஷா. என்ன படிக்கிறீங்க Manisha?
Ninth standard.
Ninth standard. உங்களோட பேர்?
S Keerthana, tenth படிக்கிறேன்.
டென்த்து படிக்கிறீங்க. உங்களோட பேர்?
ஜோஸ்மி.
ஜோஸ்பின். பாப்பாவோட பேர்?
பிரித்திக் சாய்.
ரித்திக் ஷாய். உங்களோட?
நிர்மலா.
நிர்மலா. உங்கள் பேர்?
P Hemalakshmi.
B ஏம்லட்சன். என்ன என்ன படிக்கிறீங்க?
எயித்.
எயித்து. உங்களோட பேர்?
கவிதா.
கவிதா. உங்கள் பேர்?
ஸ்ரீஜா.
ஸ்ரீஜா. எல்லாருமே ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக கோலம் போட்டிருக்கீங்க. இப்போ கோலம் அப்படின்னு சொன்னாலே ஒரு தனி சிறப்பு தான் இல்லையா? குறிப்பாக பெண்கள் அப்படின்னு சொன்னாலே மார்கழி மாதம் காலைல எந்திரிச்சு கோலம் போடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? எதனால் அப்படி சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
எதுக்காக மார்கழி மாதத்தில் காலைல எழுந்துச்சு கோலம் போடுறாங்க?
சுறுசுறுப்பை உருவாக்குறதுக்கும் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கலர்ஃபுல்லாக பார்த்தோன்னே மைண்ட் நல்லா ஃப்ரீ ஆகும்.
ஆமாம், கலர்ஃபுல்லாக பார்த்தோன்னே அப்படியே ஒரு மைண்ட் ஒரு ரிலாக்ஸேஷன்.
மைண்டெல்லாம் ஃப்ரீ ஆகி இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ஊக்கப்படுத்துறது இன்னும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் கடையை தேடி எங்களை வர வைக்கும்.
எங்கள் கடையை தேடி வர வைக்கும். ஆமாம், நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை ஜுவல்லர்ஸ் அதுக்காக
வந்துட்டீங்க, இன்னும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியான விஷயமும் கூட. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் என்னதுக்கா? என்ன கலெக்ஷன் ரொம்ப பிடிக்கும்? நகையில உங்களுக்கு என்ன நகை ரொம்ப பிடிக்கும்?
எங்களுக்கு எல்லா நகையுமே தான் பிடிக்கும்.
ஆ
ஆனால் எங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி உங்கள் கடையில் நகை இருக்குது. நாங்களும் வாங்கியிருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் பட்ஜெட்டுக்குன்னு இல்லை, எல்லார் பட்ஜெட்டுக்கும் தகுந்த மாதிரி நம்ம நகை கடை இது இருக்குது. நம்ம
சேர்த்து வைக்கிறோமா, ஒரு ஐநூறுரூவா இருந்தாலும் சேர்க்கறதுக்கான வசதி இருக்குது. கடைசியில் எங்களுக்கு நல்ல பலனும் கிடைக்கிது.
கண்டிப்பாக நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் அந்த வசதி எல்லாமே இருந்துட்டு இருக்கு. அந்த சிறு சேமிப்பு திட்டத்தை பற்றி சொல்ல தான் நம்ம கூட ஜானகி அக்கா இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சொல்லுங்கக்கா, நம்ம கடையில் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்கு, எப்படிலாம் போயிட்டு இருக்கு?
சொர்ணதாரா ப்ளஸ்ன்னு ஒன்று இருக்குப்பா. Eleven month scheme eighteen percentage வரைக்கும் வேஸ்டேஜ் எல்லாமே எடுத்துக்கலாம். அதுதான் பெனிஃபிட்டிங்.
நம்ம கடையில் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படிக்கா இருக்கு?
கலெக்ஷன்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு. அதுவும் இல்லாமல் இப்போ செயின் விழான்னு ஒன்று போகுது, ஆஃபர்.
செயின் மேலான ஒரு கலெக்ஷன் போயிட்டு இருக்கு.
கலெக்ஷன் இதுவும் போயிட்டே இருக்குது. இப்போ பொங்கலுக்கு ஆஃபர் பண்ணிட்டுருக்காங்க. வர சொல்லுங்கள் கஸ்டமர் எல்லாரையும் வந்து பார்க்க சொல்லுங்கள்.
செயின் மேலே அப்படின்னா என்ன, இதுவே எப்படி இருக்கு ஸ்கீம்ஸ்லாம்?
ஃபோர் பர்சன்டேஜ் வரைக்கும், ஃபோர் பர்சன்ட்லேருந்து வேஸ்டேஜ் ஸ்டார்ட் ஆகுது. அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே எடுத்துக்கலாம்.
ஓகே, நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் இப்போ புதுசாக ஸ்கீம் போயிட்டு இருக்கான். பொங்கலுக்காக ஒரு ஸ்கீம் போயிட்டு இருக்கு மக்களே. ஸோ நீங்களும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஸ்வர்ண மகால் அப்படின்ற நம்ம ஸ்வ ஸ்வர்ண தாரா அப்படின்னு ஒரு ஸ்கீம் போயிட்டு இருக்குக்கா.
அதை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள்.
அது நம்ம வேஸ்டேஜ் பதினெட்டு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பொங்கல் ஆஃபராக ஃபோர் பர்சன்டேஜ் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை போய் கலெக்ஷன்ஸை பாருங்கள். ஓகேங்களா? ரொம்ப thanks. ரொம்ப சூப்பராக போடுறீங்க எல்லாருமே. ரொம்ப நன்றி. Thank you.
Sri Kumaran Thangamaligai மற்றும் The Chennai Silks இணைந்து வழங்கும் கோலம் கோலாகலம்ல தாங்க இருந்துட்டு இருக்கோம். இங்கே ரொம்ப சூப்பராக ரொம்ப ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாகவே கோலம் போட்டிருக்காங்க. கோலத்தை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அதாவது உழவர் திருநாள் அப்படின்றத welcome பண்ணுற மாதிரி ஒரு கோலத்தை போட்டிருக்காங்க. கோலத்தை நீங்களும் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க கோலம் போட்டவங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா, உங்களோட பேர்?
ஜெயலட்சுமி.
ஜெயலட்சுமி. உங்களோட பேர்?
ஜெயந்தி.
ஜெயந்தி. உங்கள் பேர் சிஸ்டர்?
பிரதீபா.
பிரதீபா, என்ன பண்ணுறீங்க?
காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிறேன்.
College second year, okay. உங்களோட பேர்?
லேகா.
லேகா. உங்களோட பேர் அது?
Devadarshini.
Devadarshini, என்ன பண்ணுறீங்க?
Seventh standard.
Seventh standard, okay. உங்களோட பேர்?
Pavithra.
Pavithra, எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
Tenth standard.
Eighth standard, okay. ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக கோலம் போட்டிருக்கீங்க. பவித்ரா டென்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருக்கீங்க. ரொம்ப சூப்பராக. எக்ஸாம்லாம் எப்படி நல்லா போயிட்டு இருக்கா? ஓகே, ரொம்ப சூப்பராகவே இருக்குமா. இப்போ கோலம் அப்படின்னு சொன்னாலே ஒரு தனி சிறப்பு தான் இல்லையா? உங்கள் கோலத்தில் ஒரு ஸ்பெஷல் இருக்கும்ல, என்ன ஸ்பெஷல் உங்கள் கோலத்தில்?
விவசாயம்.
விவசாயத்தை பற்றி நாங்கள் போட்டிருக்கோம்.
விவசாயத்தை பற்றி போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
எப்படி போட்டிருக்கீங்க? சூப்பராக கலர்ஃபுல்லாக கொடுத்துருங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு ஆக்சுவலாக?
ஒன் ஹவருக்கு ஒன் ஹவருக்கு மேலே தான் ஆச்சு. ஒன் ஹவருக்கு மேலே தான்.
யார் ஹெல்ப் பண்ணா?
பசங்க தான்.
பசங்க தான், இவங்க ரெண்டு பேர் தான்.
உழவர் திருநாள் அப்படின்றத வந்து ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக welcome பண்ணியிருக்கீங்க. அதில் நிறைய ஜுவல்ஸ்லாம் போட்டிருக்கீங்க. ஜுவல்ஸ் கலெக்ஷன்ஸ் நிறையவே இருந்துட்டு இருக்கு.
இது சென்னை சில்கை மென்ஷன் பண்ணி அதை போட்டிருக்கோம் நாங்கள்,
சென்னை சில்க்ஸை மென்ஷன் பண்ணி போட்டிருக்கீங்க.
தங்க மாளிகை.
குமரன் தங்க மாளிகைக்காக.
ஓகே, ஆமாம், டைமண்ட் அதாவது இது எல்லாமே இருக்குது. ஆரம்பத்துலேருந்து கம்பல்லேருந்து
இப்போ என்னன்னா, விவசாயத்த விட்டு நெறைய பேரு போயிடுறாங்க.
ஒட்டியாணம்.
இந்த விவசாயம் பண்ணியும் நம்ம நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்றதுக்காக. விவசாயம் பண்ணி அவங்க நகைங்கள்லாம் நெறைய வாங்கி போட்டிருக்கிறாங்க அப்படின்றது.
அதுவும் நம்ம
ச குமரன் தங்க மாளிகையில.
வாங்கியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்கீங்க. நீங்கள் என்ன ஹெல்ப் பண்ணீங்க சிஸ்டர்?
நாங்கள் காலையில் சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்து உட்காந்து நிறைய போட்டிருக்கோம். டூ ஹவர்ஸே ஆயிடுச்சு இந்த கோலம் ஃபுல்லாக போடவே. டூ ஹவர்ஸ் ஆயிடுச்சு. மணி இப்போ எயிட் ஆயிடுச்சுல, ஃபுல்லாக போடுறது டூ ஹவர்ஸ் மேலேயே ஆயிடுச்சு.
ஓகே, நீங்கள் நம்ம குமரன் தங்க மாளிகை போயிருக்கீங்களா?
ஆ வாங்கி
போயிருக்கீங்க. உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன் எதனா இருக்கும்ல, என்ன கலெக்ஷன் ரொம்ப பிடிக்கும்?
இப்போ வந்து வைரத்துல மூக்குத்தி எல்லாம் வச்சிருக்கிறாங்க. கம்மியாவும் இருக்கு. பார்க்கறதுக்கும் நல்லா அட்ராக்ஷனா இருக்கு. செயின் மேலாவும் இப்போ வந்திருக்கு நெறைய.
ஆமாம், கண்டிப்பாக வைரத்துல இருந்து எல்லா கலெக்ஷனுமே நம்ம குமரன் தங்க மாளிகையில் இருந்துட்டு இருக்கு. அதை பற்றி நம்ம சார் சொல்ல காத்துட்டு இருக்காரு. வாங்க நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, என் பேர் ரமேஷுங்கம்மா. நான் ஒரு பதினாறு வருஷமாக இங்கே இருக்கேன். வணக்கம், வாழ்க வளமுடன்மா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த நிகழ்ச்சி பார்க்குறதுக்கு. ஏன்னா இது ஏற்பாடு செஞ்சு கொடுத்த இந்த நிறுவனத்துக்கு நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய இது வந்துட்டு நம்ம இந்த மக்களுடைய மக்களாக வந்து பயணிக்கும்போது இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாகவும் இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒரு டைம் எடுத்து எஃபர்ட் எடுத்து போட்டிருக்காங்க. ரெண்டாவது, நம்ம கடையில் வந்து இந்த இந்த பகுதி வாழும் மக்களுக்காகவே நம்ம ஸ்ரீகுமரன் வந்து வந்திருக்கோம். நம்ம நம்ம என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ராசியான கடை ஒன்று, ரெண்டாவது ஒரு ரீசனபிளான ப்ரைஸு, ரெண்டாவது ஒரு சிரிச்ச முகத்தோடு வரக்கூடிய நம்ம பணியாளர்கள், சர்வீஸ் நல்லா கொடுப்போம் நாங்கள். அது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு கோல்டில் வந்து ரொம்ப லைட் வெயிட்லலாம் நிறைய வெரைட்டிஸ் இருக்குமா. அதாவது ஆரத்துலேருந்து நெக்லஸ்லேருந்து எல்லாமே இருக்குது. சில்வர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேஸ்டேஜ் இல்லாமல் ஒரு ஜிஎஸ்டியோடு நம்ம கொடுக்குறோம். இந்த ப்ரைஸ் இன்றைக்கி என்ன ப்ரைஸ் இருக்கோ அந்த ப்ரைஸ் நம்ம கொடுக்குறோம். அதே மாதிரி டைமண்டில் வந்து ரொம்ப லோ கலெக்ஷன் இல்லை, ரொம்ப அது ரொம்ப லோ வெயிட்டில் வந்துட்டு நல்ல பட்ஜெட்டில் வந்துட்டு நம்ம கலெக்ஷன்ஸ் நிறைய கொடுக்குறோம். ஸோ நம்ம ஸ்பெஷல் வந்துட்டு எல்லாமே நல்லா இருக்குங்க. எங்களுக்கு சொல்லி கொடுத்த வேலை வந்து நல்ல விதமாக கஸ்டமரை பார்க்கணும், அவங்களுக்கு சர்வீஸ் கொடுக்கணும். அதில் எங்களுடைய பங்கு நாங்கள் நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு நீங்கள் நல்லா ஆதரவு கொடுக்குறீங்க. இன்னும் கொஞ்சம் உங்களுக்காக நான் வந்திருக்கிறனால நீங்கள் அதை வந்து பாருங்கள், பயன் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அது ராசியான கடை. பொருள் ஒரு வாட்டி வாங்கினா சேர்ந்துட்டே தான் இருக்கும். ஏன்னா உழைச்சி கஷ்டப்பட்டு வாங்குறவங்களுடைய பணம் அதிகமாக சேருமே தவிர குறையாது. ஏன்னா தங்கம் வாங்குறவங்க நேர்மையாக இருக்கிறவங்க தான் வாங்குவாங்க. அதனால் வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குமா. ஓகே, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்மா.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். ரொம்ப ராசியான கடை அப்படின்றத ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. ஆமா, நம்மளோட இது வந்து ரொம்ப ராசியான கடை. நம்ம ஸ்வர்ண தாரா ப்ளஸ் அப்படின்னு ஸ்கீம் போயிட்டு இருக்குல்ல சார், அது என்னன்னு சொல்லுங்க.
ஸ்வர்ணதாரா ப்ளஸில் வந்து எயிட்டீன் பர்சன்டேஜ் வரையும் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம் சார். டைமண்ட் கலெக்ஷன்லாம் நல்லாயிருக்கும் எங்ககிட்ட. ஆன்டி கலெக்ஷன் எல்லாமே இருக்குது. காலேஜ் ஸ்டூடெண்ட் வேர் பண்ணுற மாதிரி இதெல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு முறை வந்து விசிட் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஓகேங்க சார்.
கண்டிப்பாக எல்லாருமே வந்து விசிட் பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாகவே சொல்லியிருக்கீங்க. நீ ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக இருக்குது. உங்களோட கோலத்தெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. வாழ்த்துக்கள், ரொம்ப thanks. எல்லாருக்கும் happy Pongal. Sri Kumaran Thangamaligai the Chennai Silks இணைந்து வழங்கும் பிரம்மாண்டமான கோலப்போட்டியில் தாங்க இருந்துட்டு இருக்கோம். இங்கே ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக கோலம் போட்டிருக்காங்க. வாங்க கோலம் போட்டவங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வணக்கம்மா, உங்கள் பேர்?
கோமதி.
கோமதி. உங்கள் பேருமா?
மகாலட்சுமி.
மகாலட்சுமி. உங்கள் பேருமா?
ராணி.
ராணி. உங்கள் பேர்?
இந்திராணி.
இந்திராணி. உங்களோட பேர்?
பேபி.
பேபி. உங்களோட பேர்?
ஜென்சி.
ஜென்சி. உங்களோட பேர்?
ஹேம்லதா.
ஹேம்லதா. உங்கள் பேர்?
மோனிஷா.
மோனிஷா. எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
எயித்து.
எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க. உங்கள் பேருமா?
உமாராணி.
உமாராணி. ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாகவே இருக்குது. நீங்கள் போட்ட கோலம் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் போட்ட கோலத்துக்கு ஒரு ஒரு பேர் வச்சிருப்பீங்களா? என்ன பேர் சொல்லலாம்? பூ கோலம் போட்டிருக்கீங்களா?
நாங்கள் மாட்டு மாட்டு பொங்கல், பசுவும் கண்ணும் இருக்குது, பால் குடிச்சிட்டு இருக்குது.
மாட்டு பொங்கல் ரிலேட்டடாக போட்டிருக்கீங்க எல்லாருமே. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ கோலம் அப்படின்னு சொன்னாலே ஒரு தனி சிறப்பு தான் இல்லையா? குறிப்பாக பெண்கள் அப்படின்னு சொன்னாலே மார்கழி மாதம் காலைல கோலம் போடணுன்றாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதனால் அப்படி சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்லது. கோலம் போடுறது சாதாரணமாக நல்லது. அது இல்லாத நமக்கு தெருவில் லட்சுமி கடாட்சமாக இருக்கும். அதான் மெயினாக போடுறது.
ரொம்ப சூப்பராகவே சொல்லியிருக்கீங்கம்மா. நம்ம ஸ்ரீகுமரன் தங்கமாளிகை போயிருக்கீங்களா? எல்லாருமே போயிருக்கீங்க. அப்போ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் அப்படின்னா என்ன இருக்கும்ல? இந்த கலெக்ஷன் தான்ப்பா எனக்கு பிடிக்கும் அப்படின்னா எதை சொல்லுவீங்க? ஆன்டிக் நல்லா இருக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
நாங்கள் இப்போ இந்த கம்பல் அங்கே தான் எடுத்தேன்.
கம்பல் தான் அங்கே தான் எடுப்பீங்க. உங்களுக்கு? ஓகேம்மா. உங்களுக்குமா? ஓகே, எல்லாருக்குமே ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. நம்ம ஸ்ரீகுமரன் தங்க மாளிகையில் புது ஸ்கீம்ஸ் இருக்குது. அந்த ஸ்கீமை நம்ம ஸ்டாஃப் சொல்லி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சிஸ்டர். நம்ம த தங்க மாளிகையில் என்னென்ன ஸ்கீம் இருந்துட்டு இருக்கு?
சொர்ணதாரா ப்ளஸ் இருக்குது. சொர்ணதாரா ப்ளஸ் இருக்குது. வேஸ்டேஜ் இல்லாமல் பொருள் எடுத்துக்கலாம். பதினெட்டு பர்சன்ட் சேதாரம் இல்லாமல் பொருள் எடுத்துக்கலாம். ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணுற மாதிரி இருக்கும். லெவன் மந்த்துக்கு நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். பெனிஃபிட் நிறைய இருக்கும். இது ஆன்டிக்கு, நம்ம ஸ்டெட்டு, இந்த மாதிரி ஜனதா ஜ ஆன்டிக் மாடல் எல்லாமே எடுத்துக்கலாம். நல்லாயிருக்கும். சேவிங் நல்லா பண்ணால் கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப அழகாக, ரொம்ப சூப்பராக சொல்லியிருக்கீங்க. ஸோ எல்லாருமே ரொம்ப சூப்பராக, ரொம்ப அழகாக கோலம் போட்டிருக்கீங்க. எல்லாருக்குமே happy Pongal. Thank you, thank you so much.
தேவதை தேக தேசத்தில் சுடர் தங்கத்தில் ஆயிரம் பார்வை வீசுதோ. பூமகள் பாசபந்தத்தில் எழும் கீதத்தில் சுகஸ்வரமோ.
Mangalya wedding collections from.
Srikumaran Thanga Maligai, T Nagar, Velachery, Chromepet, Tiruvallur மற்றும் திருவொற்றியூர்.